வணக்கங்க, நான் உங்கள் தீபா மதனகுமார் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம முட்டைக்கோஸை வச்சு ஒரு முட்டைக்கோஸ் பக்கோடா evening snacks ஈஸியாக 10 மினிட்ஸில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாங்க. இது ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. முட்டைக்கோஸை இந்த மாதிரி சன்ன சன்னமாக நீள நீளமாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. அரிஞ்சு நல்லா தண்ணியில் கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. வடச்சட்டியில் ஒரு பக்கம் எண்ணெய் காயிட்டுங்க. எண்ணெய் காயிறக்குள்ளே நம்ம இந்த மிக்சிங்கை ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட் தாங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு கடல மாவு எடுத்துக்கோங்க. அரை கப்பு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொத்தமல்லியும் நல்லா தண்ணியில் அலசி பொடி பொடியாக அரிஞ்சு தேவையான அளவு போட்டுக்கோங்க. சோம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஸ்மெல்லை, அதுக்காக நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லாட்டி அவாய்ட் பண்ணிடலாம். எனக்கு அந்த பக்கோடாவோட சோம்பு டேஸ்ட் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு உங்களுக்கு தேவைக்கான அளவு போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். கரம் மசாலா அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். தனியா பவுடர் ஒரு பிஞ்ச் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உங்களுக்கு பிடிக்கும்னா சேர்த்திக்கலாம். இல்லை எங்களுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் பிடிக்காதுன்னா அதையும் அவாய்ட் பண்ணிடலாம். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, அதனால் நான் சேர்த்திருக்கேன். எல்லாத்தையும் போட்டு ஃபஸ்ட்டு கெட்டியான பதத்தில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கழுவி வச்ச முட்டைக்கோஸ் போடும்போது அதில் இருக்கிற தண்ணியே கொஞ்சம் கொலையாகுங்க. அதுக்கப்புறம் பத்தலைனா வேணால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த பதத்துக்கு உதிரி உதிரியாக உதிர்த்துற அளவுக்கு பக்குவத்துக்கு கலக்கி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே அந்த பக்கம் எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இவங்களை போட்டு எடுத்துடலாம். போட்டாச்சுங்க. இந்த எண்ணெயில் இப்படி நுர கட்டுது பார்த்தீங்களா, அந்த நுரையெல்லாம் அடங்குனா ரெடின்னு அர்த்தம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது இப்படி நுரையெல்லாம் அடங்கிடுங்க. அடங்கினதுக்கப்புறம் நல்ல கிறிஸ்பியான சவுண்டு கேட்கும். அந்த ஸ்டேஜில் வந்து இதை எடுத்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். குழந்தைங்க கண்டிப்பாக வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ டேஸ்டியாக கிறிஸ்பியாக இருக்கும். எல்லாத்துக்கும் கண்டிப்பாக பிடிக்குங்க. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல சுவையான முட்டைக்கோஸ் பக்கவாடா 10 நிமிஷத்தில் ரெடிங்க. வாங்க சாப்பிட்லாம். நாங்கள் வீட்டு முறைப்படி தயாரித்த குழம்புத்தூள், மசால் தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே சிறந்த முறையில் ஃபஸ்ட் குவாலிட்டியாக தயாரித்து கொடுத்துட்ருக்கோங்க. கண்டிப்பாக என்னோடய வீடியோஸ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காட்டி முன்னாடி போய் பாருங்கள். எங்களோட ப்ராடக்ட் எல்லாமே ஹோம்மேடுங்க, நாங்களே ப்ரிப்பேர் பண்ணுறது. கண்டிப்பாக வாங்கி பயன்பெறுங்க. எங்ககிட்ட சிறுதானியங்கள், சிறுதானிய மாவுகள் மற்றும் மசாலா தூட்கள் எல்லாமே இருக்குங்க. சிறந்த முறையில் வீட்டு முறைப்படி தயாரித்து கொடுக்குறோங்க. எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸை கொடுப்போம். நீங்கள் அதில் தொடர்பு கொண்டு எங்கள் பொருட்களை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம். முன்னேறுவோம்.